வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா பூவராக சுவாமி கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலமான தமிழ்நாட்டில் கடலூருக்கு அருகில் தான் ஸ்ரீ முஸ்னத்தில் அமைந்துள்ள ஒரு இந்து கோவிலாகத்தான் இருக்கிறதா. திராவிட கட்டிடக்கலையில் வந்து கட்டப்பட்ட இந்த கோயில் வந்தால் வராக சுவாமி விஷ்ணுவின் பன்றி சின்னம் மற்றும் அவரது மகள் லக்ஷ்மி அம்புவஜ வள்ளி தாயாராக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாம். தஞ்சாவூர் நாயக்க மன்னர் வந்து அசுத்தப்பா நாயக்கர் பத்தாம் நூற்றாண்டுல தான் இடைக்கால சோழர்கள் காலத்தில் இந்த கோவிலுக்கு வந்து பங்களித்தனராம். ஒரு கிரானைட் சுவர் ஆலயத்தை வந்து சுற்றிலும் உள்ள எல்லா கோயில்கள்லையும் வந்து கோவிலின் குளங்களையும் இணைக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கோவிலின் நுழைவாயில்ல பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்குஜா கோபுரமும் வந்து இருக்கிறதாம். அதாவது கோவிலில் வந்து தினசரி ஆறு சடங்குகள் வந்து மற்றும் மூன்று வருடாந்திர வந்து திருவிழாக்கள் வந்து நடைபெறுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இது வந்து தமிழ் மாதமான வைகாசி மாதத்துல தான், ஏப்ரல் மே அது அந்த மாதத்துல தான் கொண்டாடப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த விழாவானது இந்த பகுதியில் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வந்து அடையாளப்படுத்துகிறதாகவும் கூறப்படுகிறதாம். இரத்தத்தின் கொடியை வந்து முஸ்லீம்கள் வந்து வழங்கினாராம். அவர்கள் கோவிலில் இருந்து வந்து காணிக்கைகளை வந்து எடுத்து வந்து மசூதிகளில் வந்து அல்லாவிடம் வந்து வழங்குகிறார்களாம். இந்த கோயிலில் வந்து தமிழ்நாட்டின் இந்து சமயம் மற்றும் எண்டலமன் சபைகளால் வந்து நிர்வகிக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறதாம். அதாவது கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார் கோவில் வட்டத்தில் அணைக்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மின் சுருடியில் இருந்தால் சேத்தியார் தோப்பு வழியே வந்து வள்ளூர் செல்லும் சென்னை நெடுஞ்சாலையில் சோழதரம் என்ற ஒரு ஊர் வரும். அங்கிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் விருத்தலாசம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள ஊர் தான் வந்து இந்த ஸ்ரீ முஸ்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர். ஸோ நீங்களும் இந்த ஒரு ஆலயத்திற்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.